ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர் ஜாப்க்கு இன்னிலிருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா அதுக்கான வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 190 வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புதுச்சேரி காரைக்கால் 181 வேகன்சி. புதுச்சேரி காரைக்காலில் கேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது பிரிவினருக்கு 72 வேகன்சி இருக்குது. எம்பிசிக்கு 32, எஸ்சிக்கு 28, ஓபிசிக்கு 20, இடபிள்யூஎஸ்க்கு 3, முஸ்லீம்க்கு 4, பிடிக்கு 2, எஸ்டிக்கு வந்து 2, மாற்றுத்திறனாளி உள்ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா 9 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் மாகி பிராந்தியம் பார்த்தீங்கன்னா 9 இடஒதுக்கீடு இருக்குது. பொது பிரிவினருக்கு வந்து 3, எஸ்சிக்கு 2, எஸ்டிக்கு 4, மாற்றுத்திறனாளிகளுக்கு உள் ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா +2வில் குறைஞ்சபட்சம் 50% மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் NCTE அங்கீகரித்த 2 ஆண்டு டிப்ளமோ டீச்சர் கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கலாம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டிப்ளமோவில் தமிழ் அல்லது மலையாளம் ஒரு பாடமாக வந்து எடுத்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அந்தந்த பிராந்திய மொழியில் அடிப்படை ஆசிரியர் கல்வி படித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் தகுதி மதிப்பெண் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு இடபிள்யூஎஸில் இருக்கவங்க 60% ஸ்கோர் பண்ணியிருக்கணும், அதாவது 90 மதிப்பெண் வந்து பெற்றிருக்கணும். அப்போ தான் வந்து குவாலிஃபை ஆக முடியும். அதுக்கப்புறம் ஓபிசி, எம்பிசி, மீனவர், முஸ்லீம் பார்த்தீங்கன்னா 55% ஸ்கோர் பண்ணியிருக்கணும், அதாவது 82 மதிப்பெண் பெற்றிருக்கணும். அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, பிடி மாற்றுத்திறனாளிகள்லாம் 50% தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதாவது 75 மதிப்பெண் பெற்றிருக்கணும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஜென்ரலுக்கு வந்து 18லேருந்து 32க்குள்ளே இருக்கணும். அப்புறம் சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி, எம்பிசி, மீனவர், முஸ்லீம், பிடி, ஸோ இதில் இருக்கவங்க இந்த கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டிக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன், மாற்றுத்திறனாளிகளுக்கு பொது பிரிவினரில் பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸில் 10 வருஷம் ரிலாக்ஸேஷன், ஓபிசி, எம்பிசி, மீனவர், முஸ்லீம், பிடியில் இருக்கவங்க 13 வருஷம் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டியில் இருக்கவங்க 15 வருஷம் ரிலாக்ஸேஷன். இது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும். அதுக்கப்புறம் இது வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணி ஆகணும். recruitment.py.gov. இந்த வெப்சைட்டில் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இன்னிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது காலை 10 மணிக்கு அப்புறமா. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபில் பண்ண அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே அடுத்த மாதம் 27ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ளே பள்ளி கல்வித்துறைக்கு அனுப்ப வேண்டாம் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த ஜாப்புக்கு எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களோ சீக்கிரமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.